ஜனவரி மாதத்திலிருந்து அமலுக்கு வரும் புதிய விதிமுறைகள். இன்னும் ஒரு வாரத்தில் இந்த மாதம் மட்டுமல்ல, இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டே முடிவுக்கு வரப்போகிறது. ஜனவரி ஒன்றாம் தேதி முதல் புத்தாண்டு தொடங்குகிறது. இந்த நிலையில் ஜனவரி ஒன்றாம் தேதி முதல் பல்வேறு புதிய விதிமுறைகள் அமலுக்கு வருகின்றன. அவற்றை பார்க்கலாம். ஃபாஸ்டேக். இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு டிசம்பர் ஒன்றாம் தேதிக்கு முன் விற்பனை செய்யப்பட்ட அனைத்து நான்கு சக்கர வாகனங்களுக்கும் ஃபாஸ்டேக் கட்டாயம் என மத்திய சாலை போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சகம் அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. இதன்படி ஜனவரி ஒன்றாம் தேதி முதல் ஃபாஸ்டேக் கட்டாயமாகிறது. செக் பரிவர்த்தனை. இந்தியா முழுவதும் இருக்கும் அனைத்து வங்கிகளும் செக் பரிவர்த்தனைகளுக்கு பாசிட்டிவ் பே எனப்படும் புதிய முறை ஜனவரி ஒன்றாம் தேதி முதல் அமலுக்கு வருகிறது. இதன்படி ஐயாயிரம் ரூபாய்க்கு மேலான செக் பரிவர்த்தனைகளுக்கு செக் எண், தேதி, பணம், பெயர் மற்றும் நபரின் பெயர் உள்ளிட்ட முக்கிய விவரங்கள் வெரிஃபிகேஷன் செய்யப்பட வேண்டும். கார்டு பரிவர்த்தனைகள். கான்டாக்ட்லெஸ் கார்டு, தொடர்பில்லா கார்டு பேமெண்ட் வரம்பை இரண்டாயிரம் ரூபாயிலிருந்து ஐயாயிரம் ரூபாயாக உயர்த்தி ரிசர்வ் பேங்க் வங்கி அறிவித்துள்ளது. அடுத்து ஜிஎஸ்டி. சிறு நிறுவனங்கள் எளிமையாக ஜிஎஸ்டி வரி தாக்கல் செய்வதற்கான நடைமுறை அமலுக்கு வருகிறது. புதிய விதிப்படி ஐந்து கோடி ரூபாய் வரை வியாபாரம் செய்யும் நிறுவனங்கள் நான்கு ஜிஎஸ்டி ரிட்டர்ன்களை தாக்கல் செய்தால் போதும். தற்பொழுது பன்னெண்டு ரிட்டர்ன்கள் தாக்கல் செய்யப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. whatsapp. ஜனவரி ஒன்றாம் தேதி முதல் பழைய ஆண்ட்ராய்டு மற்றும் ஐஓஎஸ் தளங்களில் whatsapp செயலிக்கான ஆதரவு வழங்கப்படாது என whatsapp நிறுவனம் அறிவித்துள்ளது. நன்றி. இது போன்ற சுவாரஸ்யமான செய்திகளை தெரிந்து கொள்ள எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.
அச்சா. அச்சா.